அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன். என் பேர் சங்கீதா. நான் மணப்பாறையிலேருந்து பேசுகிறேன். ராமாயணத்தில் வர அகல்யை என்ற பெண் எப்படி வந்து கல்லாக சாபம் பெற்றாங்க எப்படி அப்படிங்கிறதையும், அவங்க எப்படி அந்த சாபத்திலேருந்து விடுபட்டாங்கங்கிறதையும், ஸ்ரீராமன் திருவடிகளின் பெருமை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சாதாரண மனுஷங்களோட பிறவியை போல் இல்லாமல் அகல்யை எப்படி பிறந்தாங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் தேவ அமிர்தத்துக்காக பால்கடல் கடையும் போது அதுலேருந்து பல விசேஷ பொருட்களும் பல உயிரினங்களும் தோன்றியது. அதோட தோன்றியவங்க தான் அந்த அகல்யை என்ற பெண். அகல்யை என் அகல்யை என்றால் தமிழில் வந்து மிகவும் அழகான பெண் என்பது பொருள். அகல்கையோட அழகுல மயங்கி சப்த ரிஷிகளில் ஒருவரான கௌதம முனிவரும் தெய்வ உலகத்தை ஆளும் இந்திரனும் அவங்கள திருமணம் பண்ணுறதுக்காக ஆசைப்பட்டு பிரம்மர்கிட்ட போய் சொல்கிறாங்க. பிரம்மர் வந்து இதை தெரிஞ்சுக்கிற பிரம்மர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. என்ன போட்டின்னா, ரெண்டு பக்கம் தலையை கொண்ட பசு வந்து யார் முதல்ல வந்து ப பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்களோ, ஆதாரத்தோடு நிரூபிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அகலியை வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறதா சொல்லிடுறாரு. உடனே இந்திரன் வந்து ஈரேழு உலகமும் தேடி ரெண்டு பக்கம் தலையை கொண்ட பசு வந்து தே பார்க்க போயிடுறாரு. கௌதம முனிவர் வந்து என்ன செய்யறதுன்னு புரியாமல் ஒரு இடத்துல தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நாரதர் வராரு. ஏன் இப்படி வருத்தமாக உட்காந்துருக்கீங்கன்னு நாரதர் வந்து கௌதம முனிவர்கிட்ட கேட்க, கௌதம முனிவர் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு. உடனே நான் உனக்கு உதவி சொல்கிறேன் உதவி பண்ணுறேன்னு நாரதர் வந்து கௌதம முனிவர் வந்து ஒரு கோசாலைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கோசாலைனா அங்கே வந்து நிறைய பசுக்கள் இருக்கும், அதை தான் நம்ம கோசாலைன்னு சொல்லுவோம். அங்கே போனோன்னா நாரதர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிரம்மர் வந்து எதையுமே ஒரு காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாருன்னு சொல்லி ஒரு ரெண்டு பக்கம் தலையை கொண்ட பசு வந்து காமிக்கிறாரு கௌதம முனிவருக்கு. அந்த பசு எப்படி இருந்துச்சுன்னா, தன்னோட கண்ணுக்குட்டியை வந்து ஈன்ற நிலையில் இருந்தது. அந்த பசு தன்னோட கண்ணுக்குட்டியை வந்து தனக்கு பின்புறமாகவும் தன்னோட தலையை வந்து தனக்கு முன்புறமாகவும் கொண்டது. உடனே ரெண்டு பேரும் மகிழ்ச்சி அடைஞ்சு உடனே போய் பிரம்மர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் பார்த்துட்டேன்னு சொல்லி நாரதரை வந்து சாட்சியை வச்சு கௌதம முனிவர் போய் சொல்கிறாரு பார்த்துட்டேன்னு. உடனே நான் நான் பிரம்மர் என்ன செய்கிறாருன்னா, கௌதம முனிவருக்கு வந்து அகலியை வந்து திருமணம் பண்ணி வச்சுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் தனக்கு வந்து அகலியை கிடைக்கலேன்னு ஒரு கோபத்தில் ஒரு நாள் கௌதம முனிவர் வீட்டில் இல்லாத சமயத்தில் இந்திரன் வந்து கௌதம முனிவரோட உருவத்தில் வந்து தன்னை மாற்றிக்கிட்டு அகலியை வீட்டுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கௌதம முனிவர் வீட்டுக்கு வந்தோடனே தன்னோட மனைவி தன்னோட உருவத்திலே இருக்க வேறொரு வேறொரு ஆணோட இருக்கிறத பார்த்த கௌதம முனிவர் வந்து அகலியை வந்து கல்லாக போ அப்படின்னு சாபம் கொடுத்துறாங்க. மேலும் கௌதம முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து பல வருஷங்களாக கல்லாக தான் இருப்ப, உனக்கு வந்து ஒரு தூய்மையான ஆண்மகனோட கால்பாதம் உன் மேலே பட்டோன்னா தான் உனக்கு வந்து விமோசனம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. பல வருஷங்களாக வந்து அகலியை வந்து கல்லாக தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து விஸ்வமித்திர முனிவரும் ராமரும் அந்த வழியாக வ வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து க ஒரு கல் மட்டும் பிரகாசமாக இருக்குது. அந்த கல்லை மட்டும் ஒரு துளசி செடி முளைச்சிருக்கு. ராமர் வந்து இது எப்படி துளசி செடி முளைச்சிருக்குன்னு முனிவர்கிட்ட கேட்க, முனிவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த துளசி செடி வந்து ஒரு தூய்மையான இடத்துல தான் முளைக்கும், அப்போ இது வந்து ஒரு பெண்ணாக தான் இருக்க முடியும். இந்த பெண் வந்து தன்னோட கணவனால் சாபம் பெற்று ஒரு ஆணால் ஏமாற்றப்பட்ட பெண் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஆண்மா தூய்மையான ஆண்மகனோட கால் பட்டால் தான் அவங்களுக்கு வந்து விமோசனம் கிடைக்கும்னு சொன்னோன்னே, ராமர் தன்னோட காலை வந்து அதில் பட் வச்சோன்னே அவங்களுக்கு வந்து விமோசனம் கிடைச்சிருது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அகல்யை வந்து ராமரை தொழு வணங்கி அவங்களோட கால்பாதம் பட்டு அவங்களுக்கு விமோசனம் கிடைச்ச மாதிரி நாமும் ராமரோட ராமரோட திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோமாக. நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த அனைவர் அனைத்து நடுவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.